நம்முடைய விவசாய பெருமக்கள் ஐடிபிஎல் இருகூரிலிருந்து தேவனகொந்தி தும்கூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி அது இந்த பைப் லைன் ப்ராஜெக்ட் முந்நூற்றி அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் பிபிஎஸ்சிஎல்லோட ப்ராஜெக்டு அதில் குறிப்பாக இந்த எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் பைப் லைன் அவங்க போடக்கூடிய புதிய பைப் லைன் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இரண்டு கமிஷன் பண்ண கொச்சின் கோயம்புத்தூர் கரூர் பைப்லைன் மேலே போடணும் அப்படின்னு பிபிஎஸ்எல் விரும்புறாங்க விவசாய பெருமக்கள் அதை எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள் ஒரு ஒம்பது கிலோமீட்டர் கோயம்புத்தூருக்குள்ளேயும் மிச்ச கிலோமீட்டர் திருப்பூருக்குள்ளேயும் வருது இது பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக நாம் அப்பவே ஆதரவு தெரிவித்து விவசாய பெருமக்களினோடு சொல்லியுள்ளவர் ஐயா செல்லமுத்தையா இருக்கிறாங்க மூத்த தலைவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க மாவட்ட தலைவர் ஸ்ரீனிவாசன்னு வி கே நாகராஜன் தலைமையில் இந்த போராட்டக்குழு சொல்லேர் சொல் செல்லமுத்தையா அவருடைய முன்னிலையில் புதுடெல்லிக்கு போய் பெட்ரோலியத்துறை அமைச்சர் செயலாளர் அமைச்சருடைய உதவியாளர் எல்லாத்தையும் சந்தித்து பிபிசிஎலோட அதிகாரிகளை சந்திச்சு அன்றைக்கே நாம் இதுக்கு சொல்யூஷன் நோக்கி போனோம் குறிப்பாக இந்த எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் இந்த கொச்சின் கோயம்புத்தூர் கரூர் பைப்லைன் மேலே போகாமல் இதை நேஷ்னல் ஹைவேக்குள்ளே கொண்டு வரலாமா இன்றைக்கி அவங்க இரண்டு விதமாக சொல்லியிருக்கிறாங்க நேஷ்னல் ஹைவே ஐநூற்றி நாற்பத்தி நான்கு பொறுத்த வரைக்கும் நம்முடைய சேலம் கோயம்புத்தூர் சேலம் ஹைவே ஆல்ரெடி அங்கே ரெண்டு கேஸ் கம்பெனியினுடைய பைப்லைன் ஹைவே கீழே போகுது மூன்றாவது பிபிசிஎல் போக முடியாது நேஷ்னல் ஹைவே எண்பத்தி ஒன்று கரூர் ரோடு இதை விட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இன்னைக்கு இதெல்லாம் நம்ம கொண்டு போறோம் அப்படின்னா ஒரு நான்கு ஊர்களை பைபாஸ் பண்ணி கொண்டு போகணும் சூலூர் பல்லடம் காங்கயம் வெள்ளக்கோவில் எல்லாம் தாண்டி தாண்டி வெளியே போகணும் அப்படி போகும் பொழுது இன்னும் புதிய விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு விவசாய பெருமக்கள் பாதிக்கப்படுவாங்க பட்டா நலத்துக்குள்ள போகணும்னு அவங்க இன்னைக்கு நம்முடைய செயலாளர் அவங்க சொன்னாங்க அதன்படி இங்கே பேச்சுவார்த்தை நடத்திய பொழுது அந்த குழுவினுடைய தலைவர் எல்லாம் இருக்கிறாங்க கமிட்டி இருக்கிறாங்க நீசன் அவர்கள் இருக்கிறாங்க ஸோ இவங்க சொல்கிறது கிராமப்புற சாலையில் கொண்டு போவோம் அதாவது மாநில அரசுடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக் ரோடு ரூரல் ரோடு அதுக்குள்ளே நம்ம கொண்டு போவோம் அப்படிங்கிற ஒரு யோசனை ஆல்ரெடி நம்ம டெல்லியிலேயே அதை சொன்னோம் பட் இருந்தும் கூட நேஷ்னல் ஹைவே அப்படிங்கிறதுல அவங்க கண்ணுங்க கருத்தமாக இருக்கிறாங்க காரணம் அது மத்திய அரசு கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய நிலம் அதுக்குள்ளே போனால் அவங்களுக்கு ஈஸியாகிடும் அதனால் இன்னைக்கு இவங்க வந்து இதை ஒரு ஆல்டர்னேட்டர் நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் இன்றைக்கி பிபிஎஸ்சி ஹெல்ட் ரெக்வஸ்ட் பண்ணுறோம் ஒரு பதினைந்து நாட்கள் இதை நிறுத்தி வைங்க இந்த பைப்லைன் போடுற வேலையை ஏன்னா அன்னைக்கு அவங்க கோர்ட்டு டைரெக்ஷன் வாங்கி கோர்ட்டினுடைய அனுமதியோடு காவல்துறை அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறாங்க விவசாயிகளும் மிக பொறுமையாக அறவழி போராட்டத்தில் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் அமைதியாக இருக்கிறாங்க அதில் பிபிஎஸ்எல் நிறுவனத்திற்கு ஒரு பதினைந்து நாள் நிறுத்தி வைங்க மத்திய அரசு சார்பாக ஒரு இணை செயலாளர் இங்கே வரும் பொழுது இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே வரும் பொழுது அவர்கள் தலைமையில் இரண்டு மாவட்டத்தினுடைய ஆட்சியர்கள் போராட்டக் குழுவினுடைய தலைவர்கள் இங்கே இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களை வச்சு இந்த ஆல்டர்னேட் ரூட் டிஸ்ட்ரிக்ட் ரோட்டுக்குள்ளே போகலாமா அப்படிங்கிற கருத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு கருத்து வச்சிருக்கோம் அதே நேரத்தில் தலைவர்கள் சொல்கிறாங்க இல்லை நேஷ்னல் ஹைவேல ஆல்ரெடி இரநூத்தி எழுபது கிலோமீட்டர் தருமபுரி பக்கத்தெல்லாம் போகுது இந்த எழுபது கிலோமீட்டர் நீங்கள் புதுசாக கொண்டு வாங்க அதில் என்ன பெருசாக செலவாயிரப்போகுதுன்னு அதனால் இன்றைக்கி விவசாயிகளை பொறுத்தவரை இருபத்தி மூன்று ஆண்டுகள் நாங்கள் அரசுக்கு வந்து நாங்கள் சேவை பண்ணியிருக்கோம் எங்கள் நிலத்துக்கு நடுவுலயே பைப்பு போயிருக்கு இன்றைக்கி அந்த நிலத்தை வச்சு எங்களால் ஒரு லோனோ எதுவுமே வாங்க முடியல ஆனால் இதே அந்த பைப் லைன் போகாத பக்கத்து நிலம் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்துருச்சு அவங்க விற்றுக்கிறாங்க ஸோ நாங்கள் என்ன தப்பு பண்ணோம் பாவம் பண்ணோம்னு கேட்குறாங்க அது மிக மிக நியாயமான ஒரு விஷயம் அதனால் தொடர்ந்து அவர்களோடு இருக்கின்றோம் இதற்கு ஒரு தீர்வு கொடுப்பதற்கான எல்லா முயற்சியும் கையில் எடுத்திருக்கும் இந்த இணை செயலாளர் வந்த பொழுது நிச்சயமா ஒரு பாசிட்டிவான ஒரு முடிவு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு மாநில அரசை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஈரோடு ஈரோடு பிரச்சாரத்துக்கு வந்தாங்க அப்புறம் விவசாய பெருமக்கள் இருக்கக்கூடிய மேடையில் இருந்தாங்க முதலமைச்சர் அவங்க பேசினாங்க பொறுத்த வரைக்கும் விவசாய நிலத்துக்குள்ள போகாதுன்னு சொன்னாங்க அப்படி இருக்கும் பொழுது அதே முதலமைச்சர் அவர்கள் அரசுக்கு ப்ரொபோஸ் பண்ணணும் பொறுத்த வரைக்கும் எந்த நிலமுமே இந்தியாவில் மத்திய அரசுக்கு சொந்தம் இல்லை மாநில அரசு கண்ட்ரோல் இருக்கக்கூடிய நிலம் ரயில்வே லேண்டை தவிர அல்லது முக்கியமான டிஃபென்ஸ் லேண்டை தவிர மாநில அரசு மத்திய அரசு மாநில அரசு மேல டிஃபரண்டா இருக்காங்க எங்களுக்கு ஒரு இடத்த காட்டுங்க எப்படி போகணும் இன்னைக்கு நாம இந்த கிராம சாலைகள் வழியாக டிஸ்டிக் ரோடு வழியாக போகணும் அப்படிங்கும் பொழுது இது மாநில அரசே முன் வந்து சொல்லணும் நாங்களும் வர்றோம் சேர்ந்து வர்றோம் அவங்க இன்னும் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணி இதில் நம்ம சேர்த்து கொண்டு போகலான்னு இல்லை இது மத்திய அரசு பிரச்சனை இல்லை மத்திய அரசு இருக்கக்கூடியவங்க இல்லை மாநில அரசு பிரச்சனை அந்த அரசியலுக்குள்ளே போக விரும்பலிங்கன்னா நம்மை பொறுத்தவரை தீர்வு வேணும் விவசாயிகள் நம்புறாங்க தீர்வு கொடுக்கணும் நம்புறாங்க ஒரு ரவுண்டு விவசாய பெருமக்களை டெல்லிக்கு கூட்டிட்டு போய் பேச்சுவார்த்தை முடிச்சு மறுபடியும் இங்கே வந்திருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் கூட போனாங்க இன்னைக்கு என்னுடைய மாநில அரசுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் மாவட்ட ஆட்சியர்கள் நீங்க முன்னாடி வாங்க நீங்க முன்னாடி வாங்க நம்ம ஹைவேல கொண்டு முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு விவசாயிகள் புதுசா பெட்ரோலியத் பெட்ரோலியத்துறை செயலாளர் சொல்றாங்க அதாவது பல இடத்துக்குள்ள போகாம வெளியே காங்கேயத்துக்குள்ள போகாம வெளியே வெள்ள கோயிலுக்குள்ள போகாம வெளியே இதுல முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு பட்டா நிலத்துக்குள்ள போய் வெளியே வரணும் அப்ப நமக்கு ஒருவேளை இந்த ரூட் வேண்டாம் இந்த ரூட்டுக்கு வந்தீங்கன்னா இன்னும் புதுசா முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் பாதிக்கிறாங்க அது இன்னொரு பிரச்சனையா காங்கேயத்துல வெள்ளகோயில் நாளைக்கு ஆரம்பிக்கும் அதனால இன்னைக்கு மாநில அரசு தாமாக முன் வந்து நாடு வளருது இவங்க யாருமே ப்ராஜெக்ட் வேண்டான்னு சொல்லிங்கன்னா எல்லாருமே ப்ராஜெக்ட் வேணும்னு தான் சொல்கிறாங்க ஸோ அதில் எரிபொருள் முக்கியம் பெட்ரோலியம் முக்கியம் அது கண்டிப்பாக போய்தான் ஆகணும் ஸோ அதனால் மாநில அரசை பொறுத்தவரை நீங்கள் முன் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த மாதிரி டிஸ்ட்ரிக் ரோடு இருக்கா நீங்களே வந்து இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஆராயுங்க பர்மிஷன் கொடுங்க இன்னைக்கு டிஸ்ட்ரிக் ரோடு எல்லாமே வளைஞ்சு நெளிஞ்சு தான் இருக்கும் நேஷனல் ஹைவே கூட பெரும்பாலும் ஸ்ட்ரைட்டாக இருக்காது அதுக்கு டெக்னாலஜி இருக்குது பைப்பை வளைக்கிறதுக்கு டெக்னாலஜி இருக்குங்கிறாங்க அதனால் இது எல்லாத்தையும் பேசி ஒரு முடிவெடுப்போம் குறிப்பாக இது காங்கையும் பாதிக்கப்படுது அண்ணன் சாமிநாதன் அவர்கள் அமைச்சராக இருக்கிறாங்க இந்த பகுதி செந்தில் பாலாஜி அவர்கள் பொறுப்பு அமைச்சராக இருக்கிறாங்க இவங்க எல்லாரும் இறங்கி வந்து அரசியலை தாண்டி இவர்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கணும் ஏன்னா எல்லாரை விட பாதிக்கப்பட்டவங்க எழுபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்கிறாங்க ஏன்னா விலை பாருங்க நேஷனல் லைவல் இருக்கக்கூடிய எல்லாம் பிரைமான லேண்டு போடலாம் அல்லது ஏதாச்சும் ஒரு இன் யூனிட் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க எதுவுமே அவங்களால வருமானம் வித்து தான் வருமானம் வருது அதனால அதுக்காகத்தான் நாங்கள் இறங்கியிருக்கோம் நான் எப்படி மத்திய அரசுக்கு நாங்க அனுமதி இருக்கு ரைட் ஆஃப் யூஸ் வாங்கியிருக்கோம் அது எங்க இடம் தான் நூறு வருஷம் எங்களுக்கு தான் மத்திய அரசு சொன்னாலும் கூட மத்திய அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறோம் எல்லா நிலமும் ஒரே மாதிரி கிடையாது இது ஏதோ காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பாலைவன நிலமோ காட்டு பக்கத்துல போற நிலமோ இல்ல பிரைம் லேண்ட் அதையும் நம்ம பெட்ரோல் துறை சிலருக்கு புரிய வச்சுக்கிட்டு இருக்கோம் ஆனா பிரைம் லேண்ட் சார் இது இது மத்த இடம் மாதிரி பார்க்காதீங்க இதெல்லாமே இண்டஸ்ட்ரியல் ஸோன் விலை உயர்ந்த நிலங்கள் இது இதற்கு தனியா நீங்க ஆவணம் பண்ணுங்க அப்படின்னா நாங்க உறுதியா அவங்களோட இருக்கோம் நிச்சயமா அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நம்ம முதலமைச்சரை பொறுத்தவரை அரசியல் பேச விரும்பலீங்கன்னா இந்த கேள்விகள் நான் பதில் சொல்றேங்கன்னா முதலமைச்சரை பொறுத்தவரை சமீபத்தில் இந்து பத்திரிகையில் ஒரு கட்டுரை போட்டிருந்தாங்க எந்த நிதியுமே மத்திய அரசு கிடையாது மாநில அரசு நாங்க தான் அதிகமாக கொடுக்கறோம் ஒரு வீடு கட்டுற திட்டமா எண்பத்தி சதவீதம் நாங்க கொடுக்கறோம் மத்திய அரசு கம்மியா தான் கொடுக்குது இந்த திட்டமா நாங்க கொடுக்கறோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாங்க இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆர்கியூமெண்ட்ல போறாருன்னா ஆமாம் நிறைய திட்டங்கள் வந்து சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோ அதாவது மத்திய அரசு மாநில அரசு இரண்டும் சேரும் பொழுது மாநில அரசு அறுபது சதவீதமும் மத்திய அரசு நாற்பது சதவீதமும் இருக்கு பெரும்பாலான திட்டங்கள் நிறைய திட்டங்கள் ஐம்பது ஐம்பது சதவீதம் இருக்கு மத்திய அரசு ஐம்பது மாநில அரசு நிறைய திட்டங்கள் மத்திய அரசு மட்டுமே நூறு சதவீதம் இருக்கு இப்ப ஒரு பக்கம் இவர் வந்து எல்லாரும் இணைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்ற முதலமைச்சர் ஏன் மத்திய அரசு நூறு சதவீதம் மத்திய அரசு ஃபண்ட் பண்ற திட்டத்தை ஏன் சொல்ல மாட்டார் நேஷனல் ஹைவே மத்திய அரசு நூறு சதவீதம் பண் பண்றாங்க போர்ட்டு மத்திய அரசு நூறு சதவீதம் கொடுக்குறாங்க ஏன் அதை பேசாம ஒரு நான்கைந்து திட்டத்தை மட்டும் எடுத்து இது மத்திய அரசு கொஞ்சம் கொடுக்குறாங்க நாங்கள் நிறைய கொடுக்குறோம் ஏன் அரசியல் பண்ண முதலமைச்சர் விரும்புகின்றார்கள் அப்படின்னு தான் நாங்கள் திரும்ப கேட்டோம் அதனால முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவங்க மத்திய திட்டத்தை அனுமதிக்கணும் அது எல்லா மக்களுக்கும் போய் சேர்வதற்கான முயற்சி எடுக்க வேண்டுமோ தவிர நிதி பங்கீட்டை வச்சு அரசியல் செய்யக்கூடாது என்பது தொடர்ச்சியாக நாங்கள் பேசக்கூடிய ஒரு விஷயத்தை வேண்டிய நேரம் இன்னைக்கு நமக்கு எல்லாருக்குமே வந்துருச்சு இன்றைக்கி மக்கள் வந்து எந்த புதிய கட்சியாக நீங்கள் என்ன கொள்கை வச்சிருக்கீங்க எங்களுக்கு என்ன செய்ய போகிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு அது நடிகர் விஜய் அவர்களாக இருக்கட்டும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியாக இருக்கட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியாக இருக்கட்டும் நீங்கள் எதிர்பார்த்தாலும் கூட மக்கள் இன்றைக்கி எதிர்பார்ப்பது புதுசாக என்ன பண்ண போகிறீங்க எங்களுக்கு என்ன சொல்லுங்கள் அதை நோக்கி தான் போக வேண்டுமோ தரோ திருமாவளவன் அவர்கள் சொன்னது போகிற பி டீம் ஏ டீம்னு மக்களை குழப்புகின்ற வேலையில ஏன் இருக்கணும் இன்றைக்கி முதலமைச்சர் அவர்கள் நான்கு வருஷம் ஆச்சு ரிப்போர்ட் கார்டு கொடுத்தாரா நாங்கள் பதினோரு ஆண்டுகள் முடிச்சு ரிப்போர்ட் கார்டு கொடுக்குறோம் நேற்று வானதி சீனிவாசன் அவர்கள் ஈரோட்ல ரிப்போர்ட் கார்டு கொடுத்தாங்க கோயம்புத்தூரில் ஒரு வாரத்துக்கு முன்பு நான் ரிப்போர்ட் கார்டு கொடுத்தோம் மத்திய அரசு சார்பாக பாருங்க இதெல்லாம் நாங்கள் செஞ்சிருக்கோம் அதே நேரத்தில் நம்முடைய தேர்தல் கொடுத்து வாக்குறுதி ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் ஆண்டுகள் முடிச்சிருச்சு ரிப்போர்ட் கார்டு கொடுக்கட்டும் எத்தனை முடிச்சிருக்கேன் வாக்குறுதி ஒன்று வாக்குறுதி அஞ்சு வாக்குறுதி ஒன்பது சொல்லட்டும் அதை விட்டுவிட்டு பி டீம் ஏ டீம்னு எலெக்ஷன் நேரத்தில் பேசினாங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க ஓ அப்ப நீங்க வேலையே செய்யல மக்களை குழப்புவதற்காக இன்னொரு நீங்கள் பிடிம் ஏட்டியும் பேசுறீங்கன்னா மக்கள் நினைப்பாங்க ஆனால் ஏன்னா ரொம்ப அரசியல் கேள்விக்குள்ளே போலினா நிறைய அரசியல் சாராத தலைவர்கள் நம்மளோட இருக்கிறாங்க நான் ஒரு அரசியல் கேள்வி எடுத்து ஏதாச்சும் ஒரு அட்டாக் பண்ணும்போது இவங்களுக்கு அது அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் அதனால இன்னொரு பிரஸ் மீட்டில் நம்ம நிறைய கேள்விகள் பேசுவோங்கண்ணா எதுங்கண்ணா நிலைப்பாடு முற்றிலும் மாறுபட்ட நிலைப்பாடுங்கண்ணா ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நம்ம கொள்கை உங்களுக்கு தெரியும் டிவி கேவை பொறுத்தவரைக்கும் அவங்க கொள்கை தெரியும் தேர்தல் வர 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 எல்லா கட்சிகளும் இன்னும் தங்களுடைய கொள்கையை தெளிவுபடுத்த தான் போகிறாங்க அதனால் என்னை பொறுத்தவரை முதல்ல இருந்து நான் சொல்வதுங்கன்னா ஒரு கூட்டணியும் பொருந்தக்கூடிய கூட்டணி பொருந்தா கூட்டணி இரண்டையும் நம்ம பார்க்கணும் கொள்கை எதிரி யாருன்னு நம்ம பார்க்கணும் டிவி கேவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து மேலே பிஜேபி எதிரி கீழே டிஎம்கே எதிரின்னு சொல்லி அவங்க அரசியல் பண்ணுறாங்க இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் நம்ம வச்சிருவோம் எந்த கூட்டணியும் இன்னும் முழுமையடையாமல் இருக்கு இன்னும் முழுமையடையாமல் இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பேசிட்டு இருக்காங்க தேமுதிக जन्मற இல்ல அதே நேரத்துல தீமுக்காவனுடைய கூட்டணி நிலையா இருக்க அங்க இல்லையா இல்ல திருமாவளவன் சொல்றாங்க नेते பேச வேண்டிய இடத்துல மீசையை முறுக்கி பேசுவாங்கறாங்க சோ எப்ப பேசுவாரோ நாங்களும் காத்துக்கிறோம் அதனால எந்த கூட்டணி முழுமையாக முடிவடையாத நிலையில் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பதுதான் சரிங்க இந்த விவாத இன்னும் ஒரு அண்ணே ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணுங்கண்ணே கல் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு எங்களுக்கு இருக்கு அதே கல்ல உடுமலை அந்த கல் போராட்டத்தை ஆரம்பிச்சு வச்சோம் ஒரு தடையை உடைத்து ஒரு போராட்டம் செய்வது எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்கன்னா தடையை நீக்கிறோம் நாங்கள் சொல்றோம் நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் மக்கள் பிரதிநிதிகளாக அரசு இயந்திரத்தில் வந்து உட்காரும் பொழுது அவங்க கையெழுத்து போட்டு டெசிஷன் எடுக்கணும் நாளைக்கு டெசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க எல்லாம் ஒரு காலத்தில் வர போகிறாங்க அப்படி இருக்கும் பொழுது இல்லை நாங்கள் காவல்துறையை தாண்டி மரத்து மேலே ஏறி நாங்கள் கல்லை இறக்கி கொண்டு வந்து குடிக்கணும் அப்படிங்கிறதுல எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு இல்லை அது இன்னைக்கு ஒரு விவசாய பெருமக்கள் செய்கிறக்கு முழு உரிமை இருக்கு மரம் பண்ணுறாங்க ஒரு அரசியல் தலைவர்களாக நாம் அதை செய்யும் பொழுது மக்கள் நம்மளை பார்க்கறாங்க நாளைக்கு உங்கள் கையில் நாங்கள் ஆட்சி அதிகாரம் கொடுக்கும் பொழுது அந்த ஆட்சி அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த போறீங்க சில இடத்துல காமா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆனால் நாம் முழு ஆதரவு கொடுக்குறோம் அதுக்குன்னு ஜி கே நாகராஜனோ நீங்களோ போய் ஒரு மரத்து மேலே ஏறி பானை உடைச்சு காவல்துறையிட்ட சண்டை போட்டு நீங்கள் ரோட்டில் கல்ல குடிப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா நாங்கள் அதை செய்ய செய்யப்போவதில்லை சட்டப்படி தடையை தகர்த்து விட்டு களத்துக்கு வர்றோம் ஏன்னா அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கான அழகு அதே நேரத்தில் அது சீமான என்ன ஸ்டைல் நான் சொல்றதுனால சீமான அவர்கள் கிரிட்டிசைஸ் பண்றேன்னு கிடையாதுனால அது அவரு ஸ்டைல் முதல்லிருந்து அவருடைய அரசியல் அந்த ஸ்டைலில் பண்ணுன்னு விரும்புகிறாங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொறுப்பான கட்சி மத்திய ஆட்சியில் இருக்கும் நாங்கள் ஒன்றொன்றும் எடுத்தோம் கவிழ்த்தோம் பண்ணணும் அப்படின்னாங்கன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு அழகில்லை அதனால் எங்களுடைய ஆதரவு கல் இறக்கும் போராட்டத்திற்கு இருக்கு விவசாயிகளுக்கு எங்களுடைய ஆதரவு கல்லை கல்லின் மீது இருக்கக்கூடிய தடையை நீக்குவதற்கு இருக்கு அதை சட்டப்படி நீக்கிவிட்டு நாங்கள் களத்துக்கு வர்றோம் ஆனால் நீங்க மரத்தை மேலேறி பானையை கட்டி இறக்கி கொண்டு வந்து குடிப்பீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு விவசாயிகள் இறக்கி கொண்டு வரும் பொழுது குடிக்கிறோம் கேஸ் எங்க மேலே போட்டுச்சு காட்சிப்படி நாங்கள் அதை செய்யும் பொழுது வேறு தரப்பட்ட மக்களும் நாளைக்கு உங்க கையில நாங்க சட்டம் ஒழுங்கு கொடுக்கும் பொழுது அதை சரியா பயன்படுத்துவீங்களா அப்படிங்கிற டவுட் அவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கறக்காகத்தான் இந்த விஷயத்தை பொறுத்தவரை எனக்கு சின்ன ஒரு மாற்று கருத்து இருக்கு அதே நேரத்துல சீமான் அவர்கள் மீது பெரும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய மனிதன் ஆனா சிபில் ஆனா சிபில் ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் அது விவசாயிகளுக்கு எல்லாம் எந்த காலத்துலயே அது பொருந்தாதுங்கண்ணா அது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அதெல்லாம் மாச சம்பளம் வாங்குறவங்க மாச மாசம் இஎம்ஐ கட்டுறவங்க அவங்க சரியா கட்டுறாங்களாங்கறக்காக தான் சிபில் ஸ்கோரே வந்துச்சு அது விவசாயிகள் போற மாச சம்பளமே வாங்காதவங்க வருஷத்துக்கு ஒரு அறுவடை பண்ணி ஒரு நேரத்தில் பணம் வரும் ஒரு நேரத்தில் பணம் வராது ஆட்டுக்குட்டி ஒரே நேரத்தில் விற்க மாட்டாங்க பக்கத்து தோட்டத்தில் கடன் வாங்கி மகசூல் வந்த பிறகு கடனை கட்டுறவங்க அவங்களுக்கு எந்த காலத்திலயும் சிபில் ஸ்கோர் பொருந்தாது அது மாநில அரசும் உணர்ந்து அது வேண்டாம்னு திரும்ப அதை பேக் அடிச்சிட்டாங்க அதனால சிபில் ஸ்கோர் விவசாயிகளுக்கு யாராச்சும் கொண்டு வரணும்னு நினைச்சாங்கன்னா அது ஒரு மோசமான ஒரு வாதம் அது நிச்சயமா நடைமுறையில் சாத்தியம் இல்லாத நாங்கள் சொல்றோம் நாங்கள் சொல்றோம் நாடாளுமன்றத்துல மக்கள் தொகை அடிப்படையில் எம்பிக்களுடைய எண்ணிக்கை நிர்ணயம் செய்ய போவது கிடையாது அப்படின்னு சொல்லிங்கன்னா உள்துறை அமைச்சர் சொன்னது சொல்றேன் அதனால ஒருத்தருக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு கணக்கு கிடையாது அதனால் இந்த முறை நடக்க போவது நாடா இருக்கக்கூடிய புதிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்த பிறகு அதை வைத்து எம்பிக்களை தீர்மானிக்க போவது கிடையாது அதனால் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கற்பனை திறனை வளப்படுத்திக் கொள்வதற்காக தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் ஒரு அணிதாங்கண்ணா நேற்று அன்புமணி அண்ணன் பேசினாங்க சென்னையில் நான் பார்த்தேன் அன்புமணி அவர்களை பொறுத்தவரை அவருடைய தந்தையாரன் மீது எப்பொழுதும் மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கிறாங்க இது ஒரு சின்ன ஒரு இடர்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன் பெரிய இஷ்யூ கிடையாதுங்கன்னா ஒரு குடும்பத்தில் இயற்கையாக வர்றது தான் அவர் கட்டி காத்தவர் சமூக போராட்டத்தில் ஈடுபட்டவங்க அவருக்கு ஒரு விஷன் இளையவர் இவருக்கு ஒரு விஷன் அதனால் இதெல்லாம் மிக வேகமாக இதெல்லாம் தீர்ந்து ஒற்றுமையாக பலமான பாமக களத்திலே வளம் வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதெல்லாம் கிடையாதுங்கண்ணா ராமதாஸ் ஐயாவின் மீது மருத்துவர் ஐயாவின் மீது டாக்டர் ஐயாவின் மீது மிகப்பெரிய மரியாதையை பிரதமர் வச்சிருக்கிறாங்க சேலம் மாநாட்டில் பிரதமர் அவர்கள் கட்டிப்பிடிச்சு சொன்னாங்க இந்தியாவினுடைய தலை சிறந்த சமூக போராளி அப்படின்னு பிரதமர் அவர்கள் மருத்துவர் ஐயாட்ட சொல்லும் போது பக்கத்துலான் நின்றுட்டு இருந்தாங்க பக்கத்தில் நின்னுட்டு இருந்தாங்கன்னா அதைத்தான் அன்புமணி அண்ணாவுங்க நேற்று ஸ்டேஜ்ல சொன்னாங்க பிரதமர் அவர்கள் அவ்வளவு பெரிய மரியாதை ஐயாவின் மீது வைத்திருக்கும் போது ஐயாவும் அந்த மரியாதை வச்சிருக்கிறாங்க அதனால இதெல்லாம் கட்டுக்கதைகள் நான் பாஜக கூட்டணி இதனால பிரச்சனை என்பது

பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இந்தியாவில் எந்த பிராந்திய கட்சிகளும் துண்டாட வேண்டும் என்கின்ற எண்ணம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்ல உதாரணத்துக்கு நான் பீகார் உங்களுக்கு சொல்றேன் நிதிஷ்குமார் அவர்களை விட அதிகமாக நாம சீட்டுகளை பெற்ற பிறகு கூட நிதிஷ்குமார் அவர்களை முதலமைச்சராக ஆக்கி உட்கார வச்சிருக்கோம் அதே போல மகாராஷ்டிராக்கு நான் வர்றேங்கண்ணா மகாராஷ்டிரால தனி மெஜாரிட்டி வந்த பிறகு கூட கூட்டையில் இருக்கக்கூடியவங்க துணை முதலமைச்சர்களாக இருக்கிறாங்க இதெல்லாமே பாரதிய ஜனதா கட்சி தனி மெஜாரிட்டி பாருங்கன்னா இவங்கெல்லாம் கூட்டணியில் அங்கமே கொடுக்கல திமுக திமுகவை பொறுத்தவரை அவங்க மைனாரிட்டியாக இருக்கும் பொழுது கூட கூட்டணியில் காங்கிரஸுக்கு இடமில்லை அதனால் இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு திமுக அருகதை இல்லை நம்ம தனி மெஜாரிட்டியில் மகாராஷ்டிராவில் வந்தும் துணை முதலமைச்சர்கள் கூட்டணியில் இருக்கிறாங்கன்னா அதே போல பீகாரில் அதிகப்படியான சீட்டுகள் வந்தும் முதலமைச்சராக நாம இல்லை அதனால திமுக தயவு செய்து கூட்டணி பாடத்தை நமக்கு எடுக்க வேண்டாம் அது அன்பு அண்ணன் வீரமணி அவர்களுக்கு சொல்லிக்கிறேன் அவருடைய அரசியல் வேறு எங்க அரசியல் வேறு வயதுக்கு மரியாதை கொடுக்கணும் அதனால பிதற்றிக் கொண்டிருக்கின்றா என்று தான் சொல்லுங்க எதைங்க அண்ணா எதிங்க அண்ணா அண்ணே ரகுபதி அவர்களை யாரோ புரிஞ்சுக்கணுங்கன்னா தமிழ்நாட்டில் இந்து முன்னணி என்கின்ற அமைப்பு இருக்கு அந்த அமைப்பு எப்பொழுதுமே தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஐயா ராமகோபாலன் அவர்கள் காலத்திலிருந்து மிக மிக ஆக்ரோஷமாக இந்து மக்களுக்கு பேசக்கூடிய ஒரு அமைப்பு அதே நேரத்தில் சிறுபான்மையை மக்களை எங்கேயுமே போய் அவங்க எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த இந்து மக்களுக்காக இன்னைக்கு அந்த எல்லோரோடு இணைந்து ஜூன் இரண்டாம் தேதி மதுரையில் முருகர் மாநாடு ஏற்பாடு பவன் அவர்கள் தலைமை விருந்தினராக அந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க அமைதியான வழியில மக்களை வர சொல்றாங்க மிக முக்கியமாக உயர் நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி நடக்குது காவல்துறை அனுமதி மறத்து பிறகு உயர் நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி இதை பண்றாங்க அப்படி இருக்கும் பொழுது யாருக்கு இதனால் பிரச்சனை வருதுங்கன்னா முருகர் பெயரை எடுத்தவுடன் எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் பதட்டப்பட வேண்டும் எதற்காக ரகுபதி அவர்கள் கையில சட்டம் கையில வச்சிருக்கார் நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகு ரகுபதி அவர்கள் இது போன்று பேசினால் நீதிமன்றத்தை அவமதிக்கிறான்னு தானே அர்த்தம் கையில சட்டத்துறையை வைத்துக்கொண்டு நீதிமன்ற அனுமதி வழங்கிய பிறகு என காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை என்ன சொன்னாங்க முருகர் மாநாடு நடந்தால் சட்டம் ஒழுங்கு ஏற்படும்னாங்க நீதிமன்றம் அதற்கு ஒத்துக்கல பர்மிஷன் கொடுத்துட்டாங்க அதன் பிறகும் சட்டத்துறை அமைச்சர் பேசுறாங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன் சட்டத்துறை அமைச்சரே இந்த மாதிரி பேசினாங்கன்னா சட்டம் தமிழ்நாட்டுல நிலையா இருக்கும் எப்படி நம்ம நம்புறதுங்க நன்றி எனக்கு தெரியலீங்கன்னா இது சம்பந்தமாக ஆளுநருடைய பி ஆர்ஓ ராஜ்பவனுடைய அதிகாரிகள் தான் பதில் சொல்லுங்கன்னா அந்த ஃபைல் போச்சா எங்க இருக்கு காரணம் இதுதானா காரணம் வேறா யூஜிசி நாம்ஸ ஃபாலோ பண்ணிருக்காங்களா இதையெல்லாம் ஆளுநர் மாளிகை தெளிவுபடுத்த முதலமைச்சர் குற்றச்சாட்டு வைத்த பிறகு ஆளுநருடைய மாளிகை அதிகாரிகள் நிச்சயமாக இதை தெளிவுபடுத்துவார் நம்புகின்றேன் ஏன்னா நான் இதுல லூப்ல இல்லைங்கன்னா தெரியாதுங்க பிரதமரை பொறுத்தவரை சைப்ரஸ் நாட்டுக்கு சென்றிருக்கக்கூடிய முதல் இந்திய பிரதமராக பிரதமருடைய வருகை அமைந்திருக்கிறது சைப்ரஸ் நாட்டினுடைய பிரதமரே முதல் முறையாக விமான நிலையத்துக்கு வந்து வாசலுக்கு வந்து பிரதமரை வரவேற்றாங்க பிரதமருடைய மிக முக்கியமான பயணம் என்பது ஜி செவன் மீட்டிங் போறாங்க கனடாவில் நடக்கக்கூடிய ஜி செவன் மீட்டிங் இந்தியா ஜி செவன்ல இல்லை என்றாலும் கூட சிறப்பு அழைப்பாளராக இந்தியாவை கூப்பிட்டுருக்கிறாங்க கனடாவுடைய பிரதமர் கூப்பிட்டுருக்கிறாங்க இந்த ஜி செவன் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மீட்டிங்காக நான் பார்க்கறேங்கன்னா ஒரு பக்கம் ஈரான் ஈரால் ஈரா இஸ்ரேல் போர் சூழல் கொண்டிருக்கிறது ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கிறது அமெரிக்காவுக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் ஏஞ்சலஸ் எல்லாம் ஜி செவன் அமைப்புல மிக முக்கியமா இருக்கும் ஏன்னா நேத்து இந்த எஸ் சிஓ அமைப்பு இவங்கெல்லாம் சேர்ந்து அதை வேற மாதிரி மாத்த இஸ்லாம் வெர்சஸ் ஜூ அப்படிங்கிற மாதிரி மாத்த பாக்குறாங்க ஆனா பிரதமரை பொறுத்தவரை இரண்டு நாடுகளும் அமைதியா இருங்க பேச்சுவார்த்தை மூலமா போங்கன்னு அந்த எஸ் சிஓ கையெழுத்துல நம்ம கையெழுத்து போடல ஏன்னா பாகிஸ்தான் உள்ளே இருந்து அது இஸ்லாம் வெர்சஸ் ஜூ மாத்துறாங்க ஆனால் நிச்சயமாக நம்முடைய பிரதமருடைய வாதம் ஜி செவன் மாநாட்டில் கனடால முக்கியத்துவம் வாய்ந்த வாதமாக உலக தலைவர்களுக்கு இருக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கு எந்த குழப்பம் இல்லைங்கண்ணா தெளிவா புரிஞ்சுக்கண்ணா நான் ஒரு பிரஸ் மீட்ல சொல்றேன் தனிப்பட்ட கருத்து அதே நேரத்தில் கட்சியினுடைய தொண்டன் அமித்ஷா அவங்க சொல்றாங்க இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க நேற்று சொல்றாங்க கூட்டணி ஆட்சியில தான் நாங்கள் பெறுவோம் அன்புமணி ராமதாஸ் அவங்க சொல்றாங்க தேமுதிக அவங்களும் அந்த கருத்தை வெளியே வைக்கிறாங்க பேச வேண்டிய சப்ஜெக்ட் இல்லைங்கன்னா எல்லா கட்சிகளும் வளர்ந்துருக்காங்க எல்லா கட்சிகளும் உழைச்சிருக்கிறாங்க எல்லா கட்சிகளும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் அதனால யார் பேசுவதும் தவறு கிடையாது அதனால எல்லாமே பொறுத்துருங்க கரெக்டான நேரத்தில் சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசட்டும் அதுவரை பொறுமையாகும் அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னு என்ன எலெக்ஷன் சூடு வரல யார் அறிவிக்கல அதெல்லாம் சரியான நேரத்தில் வரும்பொழுது நம்முடைய தலைவர்கள் அதை அறிவிக்கட்டும் அதன் வரை காத்திருப்போம் பத்திரிக்கை நண்பர்கள் உங்களுடைய நேரத்தை கொடுத்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க நன்றியா தெரிவிச்சு காக்க காக்க தர்மம் காக்க மதுரையில் கந்த சிருஷ்டி கவசம் பாடும் ஐந்து லட்சம் முருக பக்தர்கள் மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம் புண்ணியம் பெறுவோம்